வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கைலாய மலையை பற்றி பார்க்க போகிறோம். அதோட மர்ம மர்மங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். கைலாய மலை பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமான மலைங்க. இந்த புனிதமான மலையில் இந்துக்கள், பௌத்தர்கள், போன் சமணர்கள் புனிதமாக கருதப்படுறாங்கங்க. இது உலகத்தின் ரொம்ப மையமாகவும் இந்த பிரபஞ்சத்தின் அச்சாகவும் கருதப்படுதுங்க. இதை யாரும் இது வரைக்கும் ஏறினதே இல்லைங்க. அதனால தான் இது என்னமோ இன்னும் ரகசியமாகவும் ஒரு மர்மமாகவே இருக்குங்க. இந்து, பௌத்த, போன், சமண மதங்களில் புனித தலமாக கருது கருதப்படுறாங்கங்க. சிவனின் இருப்பிடம், அதாவது இந்து மதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இங்கே வசிப்பதாக கூறப்படுதுங்க. மேருமலை, அதாவது இந்த பௌத்த நூலில் கைலாய மலையை மேருமலைன்னு சொல்லுவாங்கங்க. கைலாய மலையை இது வரைக்கும் யாருமே ஏறினது இல்லைங்க. இமயமலை பகுதியில் உள்ள மற்ற மலைகளை விட இங்கே காலநிலை சற்று வேகமாகவே இருக்குங்க. இதனால தான் இது இன்னும் மர்மமாகவே இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. இந்த மலையோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இயற்கையாகவே அந்த பிரமிக்க வைக்கும் வகையில் இருக்குங்க. நான்கு வெவ்வேறு திசையிலேருந்து பார்க்கும்பொழுது மலையின் தோற்றம் நான்கு வெவ்வேறு முகங்களை போல இருக்குங்க.
ஆதி பரம்பொருளான சிவபெருமான் அம்மை பார்வதியுடன் பூதகணங்கள் சூழ இமயமலையின் கைலையில் குடிகொண்டுள்ளார். பல வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் தான் இதில் கூறுகின்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் கைலாய யாத்திரை செல்வது வழக்கம். ஆனால் இது எளிதான யாத்திரை பயணமே அல்ல, மிக மிக சிரமமானது. இதில் சற்றே எளிதாக்கும் வகையில் சமீபத்தில் கைலாஷ் மான மானசரோவர் யாத்திரை போன்ற புனித பயணங்களுக்கான விமானங்கள் நேபாளத்தில் உள்ள நோபல் கஞ்சியிலிருந்து தொடங்கியது. தெய்வீக அழகை விமானம் மூலம் ரசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர். கைலாஷ் மானசரோவருக்கு முதல் மலை விமானம் ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நோபல் கஞ்சியிலிருந்து புறப்பட்டது. கைலாஷ் மானசரோவர் யாத்ரா விமானம் இந்த புனித பயணத்தில் முப்பத்தெட்டு இந்திய பயணிகளை ஏற்றி சென்றது. இந்த புது புதிய அணுகுமுறையின் மூலம் இந்திய சுற்றுலா பயணிகள் இப்பொழுது காத்மாண்டுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி கைலாஸ் மலை மற்றும் மானசரோவர் ஏரியின் தெய்வீக அழகை காணலாம். இந்தியாவின் லக்னோவிலிருந்து வடகிழக்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நோபல் கஞ்சியின் மூலோபாய இருப்பிடம் மற்றும் சாலை வழியாக அணுகக்கூடியது. யாத்திரைகளுக்கு நெறி நெறிப்படுத்தப்பட்ட பயணத்தை வழங்குகிறது.
இந்த கைலாய மலையில் யாத்திரை போகிறது ரொம்ப சுலபம்லாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டங்க. அந்த பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடுமுரடாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா யாத்திரை மேற்கொள்ளும் போது நம்ம உடல் அளவிலும் சரி மனசளவிலும் சரி நம்ம வந்து நம்மளே தயார்படுத்திக்கணுங்க. யாத்திரைக்கு முன் தேவையான அனுமதிகளை பெறுவது ரொம்ப அவசியங்க. கைலாய மலையை சுற்றி கிரிவலம் வருவது ஒரு முக்கிய செயலாக இருக்குங்க.
மானசரோவர் ஏரியில் நீராடுவது புனித நீராக கருதப்படுதுங்க. யாத்திரையின் போது பக்தர்கள் தியானம் மற்றும் வழிபாடுகளை அங்கே ஈடுபடுறாங்கங்க. சில பக்தர்கள் கைலாய மலையின் அடிவாரத்திற்கு மலையேற்றம் செல்லவும் விரும்புகிறாங்கங்க. கைலாய யாத்திரை ஆன்மீக தேடலுக்கான ஒரு பயணமாக கருதப்படுதுங்க. யாத்திரை ஆன்மீக புத்துணர்ச்சியும் மன அமைதியும் அளிப்பதாக நம்பப்படுதுங்க. அதாவது யாத்திரை தனிப்பட்ட ஒரு அனுபவமாகவும் ஒருவரது வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மறக்கவே முடியாத நிகழ்வாகவும் குறிப்பிடுறாங்கங்க. கைலாய யாத்திரை வந்து ரொம்ப கடினமாக பயணமாக இருந்தாலும் அது ஆன்மீக முக்கியத்துவம், அழகிய தோற்றமும் பலரையும் ஈர்க்குதுங்க. நீங்கள் கைலாய மலைக்கு போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து எப்படி இருந்துச்சு உங்களோட அனுபவம் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் போனதில்லைங்க. ஆனால் தல வரலாறுலாம் நான் படிச்சிருக்கேங்க. ஒரு முறையாச்சும் எனக்கு போயிட்டு அந்த கோவிலை காணணும், அவரை பார்க்க முடியாதா, என்னை எப்போ கூப்பிடுவாருன்னு எனக்கு நான் ஏங்கிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கைலாய மலையை போய் சிவன் பெருமானை பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசை இருக்குது? ஆசை இருக்கவங்களுக்கு எனக்கு என்ன மாதிரி ஆசை இருக்கவங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.